மகாசக்தி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திரு ஏரக முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா, சீரலைவாய் செந்திலாண்டவர் பெருமானுக்கு அரோகரா. கந்த சஷ்டி பெருவிழாவின் ஆறாம் நாள் என்று எதிரிகளை அவர்களுடைய வீரியத்தை குறைக்கக்கூடியவர் தான் எம்பெருமான் முருகக்கடவுள். அவர்களுடைய அகந்தையை நீக்கி நம் நல்வழியில் சென்றால் நல்லதே நடக்கும் என்ற வாக்கிற்கிணங்க எதிரிகளை என்றும் அண்டவிடாமல் அவர்களுடைய தாக்கத்தை குறைக்க வேண்டும் என்று வேண்டி இன்று சூரசம்ஹாரம் சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் அப்படிங்கிற வாக்கிற்கு இணங்க இன்று அரக்கனுடைய அகந்தையை நீக்கி சேவற்கொடியாக இறைவன் அருகிலே வைத்து கொண்டார் என்பதுதான் ஊர்ஜிதமான உண்மை. அழிக்கவில்லை, யாரையும் எந்த கடவுளும் அழிக்கவில்லை. அழித்தார் என்று சொல்வார்கள், அழிக்கவில்லை. அதனால் ஆறாம் நாளான இன்று என் குருநாதர் வாக்கிற்கிணங்க சிவப்பு பட்டும் வெண் பொங்கல் வைத்து வேல் அபிஷேகம் அலங்கார தீபாராதனை சிறப்பாக நடைபெறுகிறது. ஓம் சண்முகபதையே நமோ நம. ஓம் சண்மதபதையே நமோ நம. ஓம் சக்ரீவபதையே நமோ நம. ஓம் சக்ரீடபதையே நமோ நம. ஓம் ஷட்கோணபதையே நமோ நம. ஓம் ஷட்கோஷபதையே நமோ நம.
ஓம் நவநிதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. சுபநிதிபதயே நமோ நம. ஓம் நரபதிபதயே நமோ நம. ஓம் சுரபதிபதயே நமோ நம. ஓம் நடச்சிவபதயே நமோ நம. ஓம் சடச்சரபதயே நமோ நம. ஓம் கவிராஜபதயே நமோ நம. ஓம் தபராஜபதயே நமோ நம. ஓம் மிகபரபதயே நமோ நம. ஓம் புகழ்மணிபதயே நமோ நம. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நம. ஓம் நயனயபதயே நமோ நம. ஓம் மஞ்சுளபதயே நமோ நம. ஓம் குஞ்சரிபதயே நமோ நம. ஓம் வள்ளிபதயே நமோ நம. ஓம் மல்லபதயே நமோ நம. ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஸ்திரபதயே நமோ நம. ஓம் சஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் சுபோதபதயே நமோ நம. ஓம் யோகபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் அகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் போதிபதயே நமோ நம. ஓம் ஆராபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. ஓம். ஆறாம் நாளான இன்று ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அரனவாகி அரியனவாகி அரனவாகி அவர் மேழாய் இகரமுமாகி அவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருளின மீதில் இழியனும் வாழ எனது முன்னோடி வரவேணுமோ மகபதியாகி மருவுமள்ளாரி மகிழ்கலி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காமமுடையோனே செககன சேகு தகுதி மிதோதி திமியனகாட்டும் மயிலோனே திருமழிவான பழமுதி சோலை மழை மிசை மேவு பெருமாளே திருமழிவான பழமுதி சோலை மழை மிசை மேவும் பெருமாளே. சிங்கார மடந்தையத்தி நெறிப்போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவள சண்முகனே கங்கா நதி பால கிருபாகரனே கங்கா நதி பால கிருபாகரனே.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு காலனைக்கு நறுகாடும் தோன்றும் முருகா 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 வென்றோதுவார்முன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே உருகை முகன் தம்பியே உடைய தந்தை காலை நம்பியே கைதொழுவேன் யான் காக்க கடவியனை காவாதிருந்தாட்கள் ஆட்கு பரமாறு முகவா பூக்கும் கடம்பாகந்தா கொன்றை விடங்கா இனி உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் பின்னை ஒருவரையான் பின் செல்வேன் பன்னிருகை கோளப்பா வானோர் கொடிய வினைதித்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் என் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அருரு தரந்தோள் வாழ்க அறுமுகம் வாழ்க வெப்பை கூறு செய்தனை மேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம். ஓம் கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவம் ஆகிய புத கோலம் ஈடு மறை சிரத்தின் மேலாம் விட்ட யோகமாக திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்றவம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஓம் சரவண பவாய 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 ஓம்.
ஆதி, நான் ஆத்துக்கு போயிட்டு வரேன்.
சொல்லு மாமா முட்டையோடி இருக்காருடா.
ஏதோ வித்தியாசமா இருக்கு பார்க்கவே.